வணக்கம். நிறைய பேருக்கு மீன் வாங்கும்போது அது வந்துட்டு நல்ல மீனா, தரம் குறைந்த மீனா, இல்லை கொஞ்சம் பழைய மீனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்க தெரியறதில்ல. மீன்களோட நிறம், மணம், கண், செவில், பதம் இதெல்லாம் பரிசோதித்து நம்ம வாங்குறது மூலமாக மீன்களோட தரத்தை வந்து கண்டறிய முடியும். தரமான மீன்கள்னு வச்சுக்கோங்களேன், மீன்களோட உடல் தோற்றம் நல்லா கண்ணாடி போல் பளபளப்பாக இருக்கும். தரமான மீன்களில் கடல் பாசி மணம் இருக்கும். கண்கள் வந்து பளபளப்பாகவும் குழி விழாமலும் குவிஞ்சு காணப்படும். செவில்கள் ரத்த சிவப்பாக இருக்கும். மீனோட வயிற்று பகுதியில் வீக்கம் இருக்காது. மீனோட உடலை விரலால் அழுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், குழி விழாமல் விரைப்புத்தன்மையோட காணப்படும். தசைப்பகுதி உறுதியாக இருக்கும். அதை வச்சு நம்ம வந்துட்டு தரமான மீன்கள், அதாவது ஃப்ரெஷ்ஷான மீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தரம் குறைஞ்ச மீன்கள்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீன்கள் வந்து ஒரு மாதிரி வெளிரிய நிறத்தில் இருக்கும். விரும்பத்தகாத ஒரு அழுகிய முட்டை மணம், இல்லைன்னா அம்மோனியா மணம், இல்லைன்னா கழிவுப் பொருட்களோட வாசனை வீசும். மீனோட கண்கள் குழி விழுந்து சுருங்கி காணப்படும். செவில்கள் வெளிரிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். மீனோட வயிற்று பகுதியில் வீக்கமோ வெடிப்புகளோ இருக்கும். அதே மாதிரி உடம்புல மீனை வந்துட்டு அழுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழி விழுகும். அதே மாதிரி தசைப்பகுதிகள் மிருதுவாகவும் தளர்ந்து இருக்கும். இதை வச்சு நம்ம வந்துட்டு மீன்கள் வந்து தரம் குறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இனிமேல் நீங்கள் மீன் வாங்க போகும்போது கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் ஞாபகத்தில் வச்சுட்டு கரெக்டாக நல்ல மீன்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்து வாங்குங்க. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.